Sir, by the way, like great acting, sir. <laughs> We were discussing, say, sir, நடிக்கணும்டா இன்னும் மாசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இது
நடிச்சிடலாம், நடிச்சிடலாம்.
ப்ளீஸ் நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு படம் சார்.
இல்லை, இது நடிப்புன்னா நிறைய பேர் கோச்சுப்பாங்க தெரியும்.
Sir, yes.
இது ஓவர் தன்னடக்கம் சார், சீரியஸா.
Yeah. He's just fishing now.
Thank you, sir. Thank you, ma'am.
Yeah.
நீங்கள் சொன்னதுலேயே தான் அந்த ஆன்சர் இருக்குது. அந்த ஒரு கான்ட்ராடிக்ஷன் இருக்குல்ல, அது நம்ம ரொம்ப வைலண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னா அதை எப்படி டைலூட் பண்ணலாம்னா this is one of the option. ஏன்னா ஆல்ரெடி நான் ரொம்ப வைலண்ட்டான ஃபிலிம்ஸ் எடுக்கிறேங்கிற பேர் ஒன்று வேறு இருக்குது.
மேம் உங்களை ஃபர்ஸ்ட் எப்படி அப்ரோச் பண்ணாங்க? அப்போ உங்களோட ரியாக்ஷன் என்ன சார்?
First no and sir.
ஒரே ஒரு ஜிப் ஃபைல் ஒன்று கும்முன்னு போட்டு அனுப்பி ஒரு ஜிப் ஃபைல் ஒன்று கும்முன்னு போட்டு அனுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் நேரில் மீட் பண்ணும்போது இல்லை, appearing in front of camera was the most challenging thing. எனக்கு அது பண்ணதில்லை. ஏன்னா நான் ஷூட்டில் இருக்கும்போது மேக்கிங்காக கேமரா யாராவது இப்படி ஃப்ரண்ட்டில் எட்டு வந்தாலே இதை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு மாதிரி கான்ஷியஸ் ஆக்கிடும் நம்மளை. என்ன வேணும்னு அவங்களுக்கு சொல்லி காட்டும்போது அது சரியாக வராது. கேமரா மட்டும் தயவுசெய்து மூஞ்சிக்கு முன்னாடி கொண்டு வந்துடாதீங்க, அப்படி தான் இருந்தது. ட்ரை பண்ணலாம்னு நினச்சது கூட இல்லைங்க. இது இவங்கெல்லாம் கொடுத்த கான்ஃபிடன்ஸ் தான். ஏன் ஒய் not அப்படிங்கிற அந்த கேள்வி தான் இருந்துச்சு. ஒரு தடவை பண்ணி பார்ப்போம், if it is working then let's think about it, if it is not okay, நம்ம நினச்சது கரெக்ட் தான் அப்படின்னு ஒதுங்கிடலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
Hi ma'am. Hi sir. இங்கே இங்கே.
Hi.
I'm Taj. நான் என்னோட கொஸ்டின் என்ன, the whole takeaway from the song is that Delulu is the new Solulu, right? And I am asking why, because as someone who's seen multiple 2K relationships and been in multiple of them, that I won't.
Congratulations.
<laughs> Thank you. But is that the takeaway is that being delusional just gets you into situationships, and that in turn becomes like really traumatic and more traumatic even than some relationships. Then why be delusional? Like, that's my question.
I think that trauma is an unavoidable part of life. If you're going to avoid trauma, then you're avoiding life. The concept basically is that at the very end, if they were to choose it again, they would. And I'm sure you would too, if she called you back. But <laughs> it's just about the delusion sometimes becomes the dream, right? So at the stage that you choose something, others may not believe in it. In fact, the two people may not believe in it, and it feels like a delusion. But when it culminates to something, it becomes a dream. So I think that you can't avoid trauma, you can't avoid relationships, you can't avoid these things in life. So it's all a big circle.
Thank you, ma'am. Thank you. Sir, by the way, like great acting, sir. <laughs> We were discussing, say, sir, நடிக்கணும்டா இன்னும் மாசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இது
நடிச்சிடலாம், நடிச்சிடலாம்.
ப்ளீஸ் நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு படம் சார்.
இல்லை, இது நடிப்புன்னா நிறைய பேர் கோச்சுப்பாங்க தெரியும்.
Sir, yes.
இது ஓவர் தன்னடக்கம் சார், சீரியஸா.
Yeah. He's just fishing now.
Thank you, sir. Thank you, ma'am.
Yeah.
So Kamal sir என்ன சொன்னார் இது பார்த்துட்டு? இந்த
இல்லை, அவங்க கிட்ட தான் சொன்னாங்க. நான் இன்னும் சாரை மீட் பண்ணல, நான் மீட் பண்ணேன் 15 டேஸ் மேலே.
என்ன?
பட் அவர் என்கிட்ட எதுவும் சொல்ல, அவர் எதுவும் சொல்லாமல் இருந்தது அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
No, Appa is very like honest. If he doesn't like something, especially, அவர் ரொம்ப ரசிச்சு சொல்வாரு.
Yeah.
<laughs> So that didn't happen. He felt that according to the story and the song, he thought it really worked. And நான் already சில snippets எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தேன் of Lokesh and the song, and he really liked it.
இல்லை, அது காமன் தான். பட் ஆனால் என்னென்னா அது நார்த் போல் சவுத் போலுக்கான டிஃப்ரென்ஸ் இருந்தது. எனக்கு இவங்க பேசுகிறதே பாதி புரியாது. அண்ட் இவங்களோட அந்த மியூசிக் பற்றி தெரிஞ்சுக்கிற விதம் எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு தெரியும், நான் அந்த சக்கு சக்கு பாட்டு மாதிரி ஏதோ வச்சு நான் பாட்டு சுற்றிட்டு இருப்பேன். பாட்டு அப்படி தான் இருந்தது. But it was lot of learnings for me also. இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதா தெரிய வந்துச்சு.
நீங்க இது நடிக்கும் போது வந்து நமக்கு நிறைய கேள்வி நம்மளை கேட்பாங்க. எனக்கு ரொமான்ஸ் இவ்வளோதான் வரும், இப்படி தான் வரும்னு எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கோம். காயத்ரி கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, நீ ரொமான்ஸ்க்கு நான் பண்ணும்போது எனக்கு இதை பண்ணிட்டு நீ என்ன மேன் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் நம்மளுக்கு வரும். நீங்க நடிக்கும் போது உங்களுக்கு அந்த ஞாபகம் வந்துச்சா? அது கேட்கணும்னு தோணுச்சு.
இல்லை, எப்பவுமே இந்த டைரக்டர் சீட்டில் உட்காந்து கேள்விக்கு பதில் சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம தான் எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கணும், அதில் ஃபுல்லாக சொல்லணும். எனக்கு இது ஏன் ஈஸினா இப்படி கை காமிச்சிட்டு போயிடுவேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க. அதனால பெருசாக எதுவும் நினைக்கல. பட் ஏன் எது பண்ணாலுமே விமர்சனங்கள் வரதான் செய்யும், இது ஏன் அது ஏன்னு. நான் இது ஒரு ட்ரையாக தான் நினச்சிட்டு பண்ணேன்.
இல்லை, இது ஹார்ஷான விமர்சனம் இல்லை, எல்லாம் ஜாலியாக தான் உங்களை சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏன் நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வேறு. பட் ஆனால் நான் அப்படி எதிர்பார்க்கல. பட் ஆனால் நான் சொன்னேன் அவங்ககிட்ட, இதெல்லாம் நான் பண்ணேன்னா என்ன போகுதுன்னு தெரிலங்க அப்படின்னு. பட் இல்லைங்க பண்ணுங்க, கான்ஃபிடென்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, ரொம்ப அழகா வந்தது. நீங்க இப்போ சொன்னீங்க 1% அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தைரியமா அடுத்தடுத்து படங்க பண்ணுங்க please.
Thank you ma'am, thank you.
Shruti ma'am, உங்ககிட்ட நமக்கு வந்து ப்ரிவிலேஜ் அதிகமாக இருக்கு மற்றவங்களோட அப்கமிங் மியூசிஷியன்ஸை விட.
Yes.
ஸோ நீங்கள் வந்து கேபாப்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே பெருசாக மியூசிக் ஸ்பேஸ் இல்லையா? நீங்களே நடுவில் பிரேக்லாம் நிறைய நம்ம எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு. இனி ஃப்யூச்சரில் தொடர்ந்து இந்த மாதிரி மியூசிக் பண்ணுவீங்களா அப்படின்னு உங்களை கேட்கணும்.
Like K-pop, அந்த பட்ஜெட் சுத்தமா இல்லை ma'am. But like I feel that definitely I want to continue. எல்லாமே இப்படி இருக்குமான்னு obviously not. But independent music it's a passion for me. Music has been a big part of my life, my healing. So now இப்போ என்னால் அந்த bandwidth கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியுது. இதுக்கு முன்னாடி it was difficult to find the balance. So definitely more.
கண்டிப்பாக பண்ணுங்க. நிறைய உங்களோட இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
Thank you, ma'am.
Yeah, hi sir. Lokesh, big fan of your work and ma'am, astonishing voice as always.
Thank you.
Thank you.
So my question is for both of you. எனக்கு வந்து டாரண்டினோ மூவிஸ்லையுமே சரி, உங்கள் மூவிஸ்லையுமே சரி, ரொம்ப அந்த பிக்கியான ஒரு பாயிண்ட் வந்துட்டு டக்குன்னு நோட்டிசபிளாக இருக்கும். என்னன்னா வந்து ரொம்ப வயலண்ட்டான ஒரு பயங்கர ஃபாஸ்ட் பேஸ்ட் ஆக்ஷனான வந்து ஒரு சீனில் வந்துட்டு கான்ட்ரடிக்டிங்கான மியூசிக் இருக்கும். தாமரை பூவுக்கும் ஒரு சாங் இருக்கும், அப்புறம் சக்கு சக்கு வத்தி போச்சு. அது வந்து தனித்தனியாக பார்த்தா இதுக்கு செட் ஆகாது, பட் இந்த இது ஆகாது. பட் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது செம நோட்டிசபிளாக ஒரு மாதிரி ஸ்பார்க் மாதிரி இருக்குது. So how do you think that works? இந்த கொஸ்டின் ரெண்டு பேருக்குமே.
Sure.
First short film நினைக்கிறேன் 2011. அதுலேயே நான் தான் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது மோஸ்ட் ஆஃப் the time அந்த பாட்டுங்கிறது வந்து என்னை பொறுத்தளவுக்கு நான் கேட்குறதே வேற ஒரு பாயிண்ட்டாக, லைக் இந்த மாதிரி ரொம்ப மெலடியாவோ அந்த மாதிரி எதுவும் கேட்டதில்லை. நான் கேட்டதில்லைன்னா I'm not a big fan of it. நீங்கள் சொன்னதுலேயே தான் அந்த ஆன்சர் இருக்குது. அந்த ஒரு கான்ட்ராடிக்ஷன் இருக்குல்ல, அது நம்ம ரொம்ப வைலண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னா அதை எப்படி டைலூட் பண்ணலான்னா this is one of the option. ஏன்னா ஆல்ரெடி நான் ரொம்ப வைலண்ட்டான ஃபிலிம்ஸ் எடுக்கிறேங்கிற பேர் ஒன்று வேறு இருக்குது. அதை மீறி ஃபேமிலிஸ் வந்து பார்க்க போகிறாங்க. ஏன்னா எல்லாரும் பெரிய பெரிய ஹீரோஸ், அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அதை அந்த வயலன்ஸை to tone down it, அதுக்கு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். அந்த கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும்போது first idea when you watch அது மொத்தத்தையும் பார்க்கும்போதுல இதுக்கு இப்போ என்னென்னா சிரிக்கிறதா இல்லை சீரியஸாக பார்க்குறதாங்கிற ஒரு குழப்பத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும். And actually that gives me high when I write also. Mostly அந்த பாட்டில் எது எதெல்லாம் நான் முன்னாடி கேட்டிருக்கனோ அந்த பாட்டை வச்சு தான் நான் பண்ணணும்னு எழுதிப்பேன். So yeah, that is some kind of excitement that I have when I write. So அது எனக்கு முதல்ல பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். And I'm gonna continue doing it for
Okay. And ma'am, anything to add from that? அந்த இதில் point of view, because you are from music, and do you think does that elevate or does that contradict or how does it work?
Definitely, I think, the score of a film adds layers to a visual that tells the story better. And then when directors like him use devices like contradiction and unexpectedness, it just makes it so much more magical.
Yeah, okay, got it. Thank you, sir.
Sir, how much of your movie characters influenced to movies? ஏன்னா இது பார்க்கும்போது ஒரு ஜேடி கேரக்டருக்கு ஒரு ரொமான்டிக் பேர் எப்படி இருந்தா அந்த மாதிரி தான் ஒரு ஃபுல் வீடியோவுமே இருந்தது. ஸோ உங்களோட மூவி கேரக்டர்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததா நீங்கள் ஒரு ஒரு சீன் பண்ணும்போது?
இல்லை, துளி கூட இல்லை. ஏன்னா அது என் படத்தில் முதல்ல யாரும் இப்படி இருக்க மாட்டாங்க. இல்லை, அத்தனையுமே அவங்களோட ஐடியா தான். ஏன்னா அது கம்ப்ளீட்டாக I was like நான் இப்படி ஓரமாக நின்றுட்டு அவங்க நிறைய ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் போட்டு நிறைய ஜூஸ் எல்லாம் குடிச்சு <laughs> வேறு எதுவுமே உள்ள பண்ணல.
And ma'am, one question to you. இதில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து RKFIல தேட்டரில் ஒரு படம் பார்க்குற மாதிரி இருந்தது. அது ஒரு ஈஸ்டர் எக் மாதிரி வச்சுக்கலாமா? ஃபியூச்சரில் மேபி நீங்கள் RKFIக்கு ஒரு ஹீரோ ஹீரோயினாக படம் பண்ணுற மாதிரி?
Not on the cards at all, sir.
And Shruti, what's your take on the independent music scene in Tamil? Because for someone who's kind of set up a base in Bombay and also has worked in, I mean, what is your take on the independent music?
My base is everywhere, so I just want to clarify.
Right.
I'm very geographically lucky that way. I think independent music in Tamil has always been very unique, like be it Tamil rap or like, and now especially it's blowing up so much across regional languages. India's creative strength is in its diversity, and Punjabi music always stood in the forefront of that. But I think if there's anything coming close to this, a close second, it would be independent Tamil music and rap. Yeah.
Ma'am உங்களை ஃபர்ஸ்ட் எப்படி அப்ரோச் பண்ணாங்க? அப்போ உங்களோட ரியாக்ஷன் என்ன சார்?
ஒரே ஒரு செஃப்ஐயில் ஒன்று கும்புடு போட்டு அனுப்பியிருந்தேன்.
First no answer.
ஒரு ஜிப் ஃபைல் ஒன்று கும்புடு போட்டு அனுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் நேரில் மீட் பண்ணும்போது அதான் சொன்னேன், இல்லைங்க எனக்கு வராதுன்னு நினைக்கிறேன், வேறு ட்ரை பண்ணுங்க, அந்த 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 என்னோட ஏரியாவாக அது தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அவங்க சொன்னதுக்கப்புறம் she gave me book, இதை படிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு. அதோட படிச்சதுக்கப்புறம் furtherly started interacting and all, and I thought okay, let's give it try. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு தப்பிச்சு போயிடலான்ட்டு அந்த தப்பிச்சு போயிடலான்னா எனக்கும் வேலை இருந்தது. நான் ரெண்டு தடவை டேட் மாற்றினா இது பண்ண முடியல. அப்புறம் தேர்ட் டைம் த்ரீ டைம்ஸ்.
Yeah.
Hello.
Sir, what's your challenging and adaptation to this album song?
இல்லை, appearing in front of camera was the most challenging thing. எனக்கு அது பண்ணதில்லை. ஏன்னா நான் ஷூட்டில் இருக்கும்போது மேக்கிங்காக கேமரா யாராவது இப்படி ஃப்ரண்ட்டில் எட்டு வந்தாலே இதை பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு மாதிரி கான்ஷியஸ் ஆக்கிடும் நம்மளை. என்ன வேணும்னு அவங்களுக்கு சொல்லி காட்டும்போது அது சரியாக வராது. கேமரா மட்டும் தயவு செஞ்சு மூஞ்சிக்கு முன்னாடி கொண்டு வந்துடாதீங்க, அப்படி தான் இருந்தது. பட் தான் ஆஃப்டர் ஃபியூ ஹவர்ஸ் அது நிறைய பேர் நம்மளை நம்பி அங்கே சுற்றி இருக்காங்கல்ல. ஸோ நம்ம அதை நான் பர்சனலி சேலஞ்சாக பார்க்குறத தாண்டி அது ஒரு பொறுப்பு தானே. இந்த வேலையை ஒத்துக்கிட்டு தான் போகிறோம், இது பண்ணிடலான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும். அண்ட் எல்லாத்தையும் தாண்டி சப்கான்ஷியஸாக இது முடிஞ்சோடனே கமல் சார் பார்ப்பார் அப்படின்னு எனக்கு மைண்டில் இருந்தது. அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அவர் அதை பார்த்து ஏதாவது கோவப்பட்டுறக்கூடாதுங்கிறது தான் மெயின் அஜெண்டாவாக இருந்தது. ஸோ அதனால எனக்கு I thought of getting confidence.
And Kamal sir கிட்ட இருந்து ஏதாவது இன்ஸ்பிரேஷனலாக எடுத்துக்கிட்டு இந்த ஆக்டிங்
இல்லை,
Hairstyle.
Thank you.
ஒருத்தர் மட்டும் இருக்காரு. Yeah, last question.
As a big fan of your work, sir, as a director.
thanks.
மாநகரம்லேருந்து Leo வரைக்கும் நான் ஃபுல் படம் பார்த்துருக்கேன், ரொம்ப பிடிக்கும். நீங்கள் டேரக்டராக ஜெயிச்சதுனால இப்போது ஆக்டிங் ட்ரை பண்ணலாம்னு எதனால்?
இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லை, இது நான் ட்ரை பண்ணலாம்னு நினச்சது கூட இல்லைங்க. இது இவங்கெல்லாம் கொடுத்த கான்ஃபிடன்ஸ் தான். ஏன் ஒய் not அப்படிங்கிற எனக்கு கேள்வி தான் இருந்துச்சு. ஒரு தடவை பண்ணி பார்ப்போம், if it is working then let's think about it, if it is not okay, நம்ம நினச்சது கரெக்ட் தான் அப்படின்னு வைங்களேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.